வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து பழைய பேருந்து நிலையம் அருகில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நடைபெற்ற வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய கோரிய நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற்றது. யூனியன் முஸ்லீம் லீக் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் ஷேக் தாவூத், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டி மோடி தலைமையிலான ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி இருநூறுக்கும் மேற்பட்ட முஸ்லீம் லீக் தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்பு சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, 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 பிரிக்காதே.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் செங்கல்பட்டு தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், உலாமா பெருமக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், திமுக கழக நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சுந்தர்மூர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் நகர தலைவர் பாஸ்கர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள், முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில துணைத் தலைவர் கிசார் முகமது, மாநில செயலாளர் அப்துல் கலீல், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் தென்னவன், மதுராந்தகம் முஸ்லீம் லீக் கட்சியின் கவுஸ் பாஷா, திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். A N T V news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.